நண்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டில் 9th, 10th, +1, +2 வகுப்பில் படிக்கிற குழந்தைகள் இருந்தால் இந்த எபிசோடை கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி பல பெற்றோர்களுடைய ஆசை என்னென்னா, போர்டு எக்ஸாமில் தங்கள் குழந்தைகள் எல்லாம் மிக அதிகமாக மார்க் வாங்கணுன்றது தான். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. குழந்தைகளும் அதுதான் விருப்பப்படுறாங்க, ஆசிரியர்களும் அதுதான் விருப்பப்படுறாங்க, கல்வியாளர்களும் அதுதான் விருப்பப்படுறாங்க. ஆனால் அண்மையில் வந்த ரிசல்ட்லாம் பார்க்கும்பொழுது 500 மார்க்குக்கு 499 மார்க் வாங்கின குழந்தைகள் இருக்காங்க, 500 மார்க்குக்கு 220 மார்க் வாங்கின குழந்தைகள் இருக்காங்க. ஒரே வகுப்பு தானே, ஒரே ஆசிரியர் தான் பாடம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒரே பாடம் தானே, ஏன் வித்தியாசமாக இருக்குது? அதை தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றையிலிருந்து அடுத்த சில எபிசோடில் உங்களுக்கு ஒரு முக்கியமான சீக்ரெட் ஃபார்முலாவை சொல்ல போகிறேன். அதுதான் mindfulness training, mindful training. வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரணும்னா அது பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், இல்லை அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை வந்து விளையாட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ரெண்டு விஷயத்தை நம்ம மனசில் வாங்கிக்கிடணும். ஒன்று, நமது மூளையுடைய இயக்கம். இரண்டாவது, நம்முடைய மனதனுடைய ஆதிக்கம். இது ரெண்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் இணைந்தால்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விளைவை நம்மளால் அடைய முடியும். இப்போ நம்ம மீண்டும் நம்ம வகுப்புக்கே வருவோமே. இந்த பாடங்களை காதில் வாங்கிக்கிறது வேற, மனதில் வாங்கிக்கிறது வேற. மனதில் வாங்கிட்டாதான் எக்ஸாமில் எழுத முடியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னுடைய கவுன்சிலிங் வராங்க. என்ன சொல்கிறாங்க, நான் நிறைய படிக்கிறேன் சார். பெற்றோர்கள் சொல்கிறாங்க, காலையில் 4 மணி எழுந்திருக்கிறான் சார், படியோ படியோன்னு படிக்கிறான் சார், ஆனால் மார்க் வரல சார். ஸ்டூடெண்ட்டை கேட்டால், ஆமாம் சார் நான் படிக்கிறேன் சார், மறந்து போயிடுது. அதுக்காக தான் இந்த பயிற்சி. இந்த எபிசோட ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் புரிய வைக்க விரும்புகிறேன். இப்போ இந்த கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கிறேங்க, எம்டியாக இருக்குல்ல, இதில் இந்த கருப்பு கோலி குண்டான ஃபில்அப் பண்ணணும்னு போகிறேன். ஸோ ஒரு கோலி குண்டு போடுறேன், ரெண்டாவது கோலி குண்டு போடுறேன், மூணாவது கோலி குண்டு போடுறேன், நாலாவது கோலி குண்டு போடுறேன். ஸோ இந்த கிளாஸ் டம்ளர் ஃபில்அப் ஆகிட்டே வருது இல்லை, திடீர்னு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பச்சை கோலி குண்டை நான் போட்டுறேன். நான் மறுபடியும் அந்த கருப்பு கோலி குண்டுக்கே போகிறேன். இது போட்டுக்கிட்டே இருக்கேன், ரைட். இன்னொரு கருப்பு கோலி குண்டு போட்டேன். இப்போ திடீர்னு பார்த்தா வேற என்னத்தையோ நான் போட்டுறேன். இந்த கருப்பு கோலி குண்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் ஒரு பச்சை கோலி குண்டு போகிறேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பென்சிலை நான் போடுறேன்.
நீங்க யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, இதுல நான் ஆரம்பிச்சது என்ன? இந்த கருப்பு கோலி குண்டு போடணும்னு தான் நான் ஆரம்பிச்சேன். ஆனா இப்ப பாருங்க என்னெல்லாம் இருக்கு. இதுதாங்க நடக்குது. நம்ம மனசு என்பது ஒரு எம்டி கண்டெய்னர் ஆட்டுங்க. இந்த கண்டெய்னர்ல நம்ம என்ன போடுறோமோ அதுதான் அதுல நிற்கும். இதுல நிக்கிறது தானே நம்ம போடணும். இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். வகுப்பு இருக்கு, இல்லை ஒரு மணி நேரம் இருக்குன்னா மனசு ஃபுல்லா அங்க இருக்க வேணாமா? அந்த மனசு அங்க போயிடுச்சானா நம்ம மூளையும் அங்க போயிடும், பார்வை அங்க போயிடும். அப்ப நம்ம அவங்க சொல்லிக் கொடுக்குறது மனசுல ஏறாது. அதற்காக தான் இந்த எபிசோட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். இது ஏற்கனவே இங்கிலீஷ்ல பண்ணியிருக்கேன். நமது பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களுக்காக இது தமிழாக்கத்தில் நான் பண்றேன். ஸோ நம்ம குழந்தைகள் வகுப்புல உட்காரும் பொழுது கூட கண்களும் காதுகளும் எங்க இருக்கணும் அப்படின்னா வகுப்புல என்ன நடத்துறாங்களோ அதுல இருக்கணும். அடுத்த முறை பிரக்ஞானந்தா செஸ் விளையாடுறார் பாருங்க, இல்ல விராட் கோலி எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு பெரிய நீச்சல் வீரர் எடுத்துக்கோங்க. அதை விளையாடும் பொழுது அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் தான் அங்கேயே இருக்கும். 100% அங்கேயே இருக்கும். 99.999 கூட கிடையாது, 100%. அந்த 100% அங்கே இருந்தால் தான் அவங்க எதிர்பார்த்த விளைவை கொண்டு வர முடியும். எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த எபிசோட தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு சில கேம்ஸ் எல்லாம் நான் கொடுப்பேன், சில பயிற்சிகள்லாம் கொடுப்பேன். அதை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. என்னுடைய நேரடி வகுப்புகளே இதை நான் நடத்துறேன். அடுத்த சில எபிசோட்ல மைண்ட் ஃபுல்னஸ் ட்ரைனிங் என்றால் என்ன, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வருதுன்றதை பார்க்க போறோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.